அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா அத்தர் வீடியோவே போட மாட்டேங்கிறதுன்னு கேட்டீங்க. அத்தர் உங்களுக்காக பாருங்க, பிரம்மாண்டமா ஓபன் பண்ணிருக்கோம் உறவுகளே. நம்ம Rayya Trendsல அத்தர் பிரம்மாண்டமா ஒன்னொன்னு சூப்பர் சூப்பர் ஃபிளேவர்ஸ் எல்லாமே பர்ஃப்யூம் பேஸ்டு அத்தர். நிறைய ஒரு நிறைய கேர்ள்ஸ் கேட்கறாங்க. ஆனா கேர்ள்ஸுக்கு நல்ல ஒரு அத்தர் சொல்லுங்கண்ணா, பர்ஃப்யூம் பேஸ்டா இருக்கணும், போட்டுட்டு போனாலே என்ன பர்ஃப்யூம்னு கேட்கணும், தலைவலிக்க கூடாது, சூப்பரா இருக்கணும்னு சொல்லி நிறைய உறவுகள் ஒரு அஞ்சு ஃபிளேவர் கேட்டீங்க. அதுவும் மெயினா கேர்ள்ஸ் கேட்கறீங்க. ஸோ இந்த வீடியோல எனக்கு பிடிச்ச கேர்ள்ஸுக்கு ஒரு அஞ்சு சூப்பரான பர்ஃப்யூம் பேஸ்டு அத்தரு இந்த வீடியோல சொல்றேன். வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குற உறவுகளே. ஆறு எம்எல் பாட்டில் வெறும் நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா. லைட்டா நீங்க டச் பண்ணிட்டு போனாலே போதும், எட்டு மணி நேரம் ஸ்மெல்லு நிற்கும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். ஒரு அஞ்சு ஃபிளேவர் கேர்ள்ஸுக்கு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபிளேவர், ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், டாமி கேர்ள். அதுக்கப்புறம் ஸ்விஸ் ஜாஸ்மின், அதுக்கப்புறம் ரோஸ் கேர்ள்ஸுக்கு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளூ லேடி வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி. இது எல்லாமே கேர்ள்ஸுக்கு அட்டகாசமா இருக்கும். இந்த அத்தரு வெறும் நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா. இந்தியா முழுக்க டெலிவரி இருக்கிறவங்களே பத்து ஃபிளேவர் எடுத்தீங்கன்னா இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஃபிளேவருக்கு எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபா ஷிப்பிங் ஆகும். ஸோ நீங்க மூணு ஃபிளேவர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஃபிளேவருக்கு சேர்ந்து ஒரே ஷிப்பிங்கோட முடிஞ்சிடும். பத்து ஃபிளேவர் எடுத்தா இலவச டெலிவரி இந்தியா முழுக்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும் உறவுகளே. அத்தரு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கோயம்புத்தூர் Rayya Trends வாங்க, நம்ம கிட்ட அத்தரும் இருக்கு. அது நிறைய உறவுகளுக்கு தெரியும். நம்ம இந்த இடையில வீடியோ பண்ணாம இருந்தோம். ஆனா இப்ப அத்தருக்குன்னு பிரம்மாண்டமா ஓபன் பண்ணிருக்கோம். அட்டகாசம் அட்டகாசம், ரொம்ப மைல்டான இந்த பர்ஃப்யூம் பேஸ்டு இந்த அஞ்சு ஃபிளேவர் அத்தர் யா எந்த கேர்ள்ஸுக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோல ஜென்ஸுக்கான அத்தரை நாளைக்கு சொல்றேன். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.